ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம mushroom ￼gravy தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் mushroom, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி. ஆரம்பிக்கலாமா? ஓகே, நம்ம தேவையான அளவு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்ட பிறகு நம்ம வந்துட்டு ஓகே, பட்டை, பூ, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கலாம். அதோடனே வெங்காயமும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும், சாஃப்ட் ஆகணும். அதனால் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி பழமும் திருகு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்துட்டு பாபாஸ் மிளகாத்தூள் தான் பாய்க்க போகிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாடை இருக்காது. ஆச்சி கரம் மசாலா சேர்த்துக்க போகிறேன் கொஞ்சம். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருவோம். இதில் கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நான் அப்புறம் mushroom போடுறேன். இல்லாட்டி mushroom வந்துட்டு ஓவர் குக் ஆகிடும். கல் உப்பு கரைய கொஞ்சம் நேரம் ஆகுனால கொஞ்சம் நான் கல் உப்பும் போட்டுக்கிறேன். ஓகே மக்களே, இந்த நேரத்தில் நான் வந்து தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறேன். வெட்டி வச்ச ஊசி மிளகா, நம்மளோட mushroom, காளான்.
இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் வந்துட்டு தயிரும் போட போகிறேன், ஒரு கரண்டி. மக்களே, நான் இந்த பிராண்ட் தான் நான் வந்து தேங்காய் பால் பாய்க்க போகிறேன். நான் தயிரும் போட்டுட்டேன், தேங்காய் பாலும் போட்டிருக்கேன். ஓகே, நல்லா கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஓகே மக்களே, என்னோட mushroom gravy ready ஆச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. Thank you for watching. Bye.